ஐயா, ஆமா, யார் நீங்கள்? எந்த ஆடவர்? எதற்காக இந்த கன்னிகா மடத்தில் வந்தீர்கள்?
அம்மா, உங்களுக்கு மலர்களை பிரித்து ஆரமாக தொடுத்து சிவனும் பூஜைக்கு கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஐயா, கன்னிகா மடத்தில் ஆடவர் யாரும் வரக்கூடாது என்று வெளியே உத்தரவிட்டிருக்கிறார்களே, அதன் மீறி தாங்கள் எப்படி வந்தீர்கள்? ஆமா, மலர் மாலை கொண்டு வந்து கொடுப்பவர் தினமும் ஒரு பெண் தானே, இன்றைக்கு ஆண்மகனா?
அதை மீறி நான் வந்துவிட்டேன். அந்த பெண்மணி தான் என்னையே இங்கே அழைத்திருக்கலாம் மலர் மாலை கொடுத்து.
ஐயா, ஆண்களால் படாத இன்னல்கள் பட்டேன், துன்பங்கள் பட்டேன்.
ஏனென்றால்
அதனால்தான் ஆண்கள் யாரும் இந்த கன்னிகா மடத்தில் வரவே கூடாது என்று உரைத்தேன்.
அம்மா தாயே, நான் உங்களுடைய ஆண் மகனாக வரவில்லை, இங்கே உங்களுடைய மகனாக வந்திருக்கின்றேன்.
ஐயா, மகனா?
என்னை பாருங்கள், ஒரு வார்த்தை என்னை பார்த்தால்
இங்கு பார்த்தீர்களா? நானோ பொட்டு இழந்தேன், பூவிழந்தேன், கட்டிய கணவனை இழந்தேன். ஒரே மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன், என் மகனையும் இழந்தேன். இழந்த பிறகு இந்த நாட்டு கொடி அரக்கிடம் மாட்டி சிக்கி சீரழியும் நேரத்தில் கன்னிகாபடம் அமைத்து 48 நாட்கள் கௌரி நோன்பு இருக்க வேண்டும் என்று இப்போது நான் கௌரி நோன்பை மேற்கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது ஆண் குரல் ஆண் மகன் என்றாலே எனக்கு ஆகாது. இருந்தாலும் உன்னை பார்க்கும் பொழுது, அதாவது உன் குரலை கேட்கும் பொழுது, என்னுடைய பெற்றெடுத்த என் வாடு இருந்திருந்தால் என் அம்மா என்று ஒரு வார்த்தை அழைத்திருப்பாள். இருந்தாலும் ஐயா, நான் யார் தெரியுமா?
நீங்கள் யாரம்மா?
எப்பேற்பட்டவள் தெரியுமா?
யாரு நீங்கள்?
எந்த நாட்டை சேர்ந்தவள் தெரியுமா?
யார்? எப்பேற்பட்டவங்க? எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
ஐயா,
அதை தெரிஞ்சுக்க வேண்டும் என்றால் நான் வந்திருக்கேன்.
அது மட்டும் கிடையாது. என் மகனை நான் இழக்கும் போது என் மகனின் கழுத்தில் ஒரு முத்தாரத்தை அணிவித்தேன்.
முத்தாரம்
அதில் என் மகனின் கழுத்துக்கு எந்த நாடு, எப்பேற்பட்ட இடம், தாய் யார், தந்தை யார் என்று அந்த முத்தாரத்தில் பதிக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது கூறுகின்றேன் நான் யார் என்று. அது தெரிகின்றதே. என்னுடைய நாடுதான் சுகுணபுரி நாடு.
சுகுணபுரி நாடா?
ஆமா, சுகுணபுரி நாட்டை ஆட்சி செய்து வரக்கூடிய சுகுண மன்னர் தான் என்னுடைய கணவர்.
அப்படி என்றால் சுகுண மன்னர்
ஆமா, அது மட்டும் கிடையாது, என்னுடைய பெயர் தான் சுகுணா தேவி.
அப்படி என்றால் உங்களுடைய பெயர்? அம்மா அம்மா
ஆனால் எனக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். மகனை தொட்டு தூக்கி பால் ஊட்டி சீராட்டி வளர்க்க முடியாத பாவி நான். அப்படி இருக்கும் பொழுது நாட்டிற்கு ஆகாது என்று என் கணவர் என் குழந்தையை கொன்றே தீர வேண்டும் என்று எடுத்து சென்று விட்டார். என் மகன் முகத்தை நான் பார்க்கவே இல்லை. அந்த முத்தாரத்தின் மகன் பெயர் வீர ராஜசேகர் என்று பதிக்கப்பட்டிருக்கும். ஐயா, அப்படி என்றால்
அம்மா அம்மா, உங்களுடைய மகன் விஜய் ராஜசேகரன் நான் அம்மா.
மகனே, மகனே, நான் பெற்ற என் செல்வமே, பல நாட்கள் கழித்து உன் முகத்தை பார்ப்பேன் என்று பாவி நினைக்கவில்லையே.
அம்மா
காலங்கள் கடந்தோடிய பிறகு இந்த தாய் உன்னை சந்திப்பேன் என்று நினைக்கவில்லையே. நான் பெற்ற மகனே ராஜா,
அம்மா, உங்களை பார்க்க முடியாத பாவி இந்த பாவிதானம்மா நான் தானம்மா உங்களுடைய மகன்.
உன்னை தொட்டு தூக்கி பால் ஊட்டி சீராட்டி மார் மீது தோல் மீது வளர்க்க முடியாது இந்த அன்னையை பார்ப்பதற்கா இத்தனை காலம் கழித்து வந்தாய் நான் பெற்றெடுத்த என் செல்வமே ராஜா.
அம்மா அம்மா, அழகாதீங்கம்மா.
ராஜா, மன்னவன் பாடும் புவி பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே.
மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே. புண்ணியம் தேடும் புகழ் பிறந்தே பூமஞ்சள் முத்தே முத்தே. உன்னை சொந்தம் கொள்ள இந்த அன்னை உண்டு, உன்னை சொந்தம் கொள்ள இந்த அன்னை உண்டு. நீ வந்த இடம் இன்று சொந்தம் உண்டு.
ஆரிரோ ஆராரி ஆரிரோ ஆராரி ஆரிரோ. வண்ணவள் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது. கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது. மாறு வத்தி போனாலும் தாய் மனசு வத்தி போகாது. வாடாமலே உன்னை பார்த்திருப்பேன், அந்த சாமி துணை நான் கேட்டிருப்பேன். வேறொருத்தி வீட்டு வாசலிலே கை நீட்டி நான் போய் நின்றதிலே,
வேறொரு வீட்டில் வாசலிலே கையேந்தி நாடு நிற்பதிலே.
வேறொருத்தி வீட்டு வாசலிலே கை நீட்டி நான் போய் நின்றதிலே, காலம் வரும் போகும் வாடா கண்மணியே.
கண்ணனும் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே.
உங்களுடைய மகன் உங்கள் கரத்தால தொட்டு தூக்கவில்லை, என் ஆராட்டவில்லை, சீராட்டவில்லை என்று நீங்கள் மனம் கலங்க வேண்டாம் அம்மா. ஏதோ என்னை காப்பாற்றினார்கள் ஒருவர், வளர்த்தார்கள்.
அப்படியா
அழகான முறையில் வளர்ந்தேன், நல்ல முறையிலே பட்டம் படித்திருக்கின்றேன். ஆனால் இப்போதே உங்களை தேடி வந்து விட்டேன் அம்மா.
கண்ணே?
என்றா இருந்தாலும் கொடுத்து வச்ச கடனும் பெத்து வச்ச புள்ளியும் எப்போதும் மாறாதம்மா, மாறாது.
அப்படியா ஐயா?
ஆகினால் உன்னை இருவரும் சேர்ந்து விட்டோம்.
அப்படியா?
ஆனாம்மா, இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்குறது யாரம்மா?
இந்த நிலைமைக்கு ஆளாவதா? நான் பெற்றெடுத்த மகனை என்னவென்று உரைப்பேன்? நான் பட்ட இன்னல்களை உரைப்பேனா? என் கற்பை சூறையாட வந்தவனை பற்றி உரைப்பேனா? ஆண்டவா மகனே, இந்த நிலைமைக்கு காரணம் யார் தெரியுமா?
அம்மா யாரம்மா?
அது ஒரு நாட்டை அந்த மாயா சூரன் தான் நிலைமைக்கு காரணம்.
அந்த கொடிய அரக்கனால் உங்களுக்கு நிலைமை ஆளாகிவிட்டதா?
இந்த கொடிய அரக்கன் தான் நிலைமைக்கு காரணம். ஆமா.
மனம் கலங்காதீர்கள். வளர்ந்து விட்டேன். உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய பிள்ளை தோளுக்கு மிஞ்சவன் வீர மகனாக இருக்கின்றேன்.
அப்படியா?
உங்களை நிச்சயமாக இருந்து விடுவிப்பனம்மா. அது வரைக்கும் காத்திருங்கள்.
அப்படியா? அப்படியா?
நிச்சயமாக நான் வருகிறேன். உங்களுக்கு என்னால் விடுமுறை கிடைக்கும் அம்மா.
அப்படியாக.
புறப்பட்டு வாங்கம்மா.
என்ன இது? பூ கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு வரேன்னு போனவர் தான் இன்னும்
கோவிந்தா,
உன்னை யார் உள்ள வர சொல்லு? ஹாய், உன்னை யார் இங்க கூப்பிட்டாங்க?
ஏங்க என்னங்க ஆச்சு?
நான் தாயை பார்த்து வருகிறேன்.
என்னங்க?
உன்னால ஒண்ணு பாயா.
ஆமா.
போனா போறாங்க என்ன?
என்னடா போடா, எங்களுக்கு ஏதோ 1000 போடா.
அடடா, என்ன சமாச்சாரம் உங்களுக்கு? 500 கொடுங்க.
ரோஜா, உன்னை பார்க்க வேண்டும் என்றால்
என்னங்க?
ஆமா, என்ன உள்ள அனுப்பிச்சு என்ன பண்ண போறீங்க?
ஓட்டமா நாங்க எதனாலும் சொல்றோம்.
வெடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு என்னடா வேலை? வேணா வெட்டி தலையா? இது எங்க ஏரியா வராத உள்ள.
ரோஜா, உன்னை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடி வருகிறேன்.
என்னங்க? உண்மையாகத்தானா?
ஏன் தெரியுமா?
என்னங்க?
ஒரு நொடியை கூட உன்னை விட்டு பிரியக்கூடாது.
ஆஹா.
பிரிந்தால் என் மனம் துடிக்கின்றது.
ஐயோ, எப்படிங்க?
எப்படி? பள்ளியாரை நீதானே பாரிஜாத பூவே, கன்னி போல் காதலை.
அவன் பொண்டாட்டி நீங்க கைப்பத்தான்
பள்ளியறை நல்லானி பாரிஜாத பூந்தேனி கள்ளி போல் காதலை கற்றுக்கொள்ள வந்தேனே.
பள்ளியாரை நீதானே பாரிஜாத பூவே, கன்னி போல் காதலை தன்னாலே தந்து
அவன் பொண்டாட்டி.
எப்போது உன்னோடு இல்லையே இல்லையே என்னுடைய எப்போது உன்னோடு இல்லையே இல்லையே உன்னுடைய ஆதாரம். ஜன்னல் ஜன்னல்
நானும் செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல பெண்ணொருத்தி
என்னங்க இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தா நேரங்கால போவதே தெரியாது.
ரோஜா, ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போது தெரியாது.
என்னதான் இருந்தாலும் உங்களை கூட்டிகிட்டு போய் எங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கணுங்க.
ஆமா, தானே, அதற்குத்தான் வந்திருக்கின்றேன்.
ஆமாங்க.
உன்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும், அவருடன் பேச வேண்டும் என்பதற்காக தான் நானே இங்கு பார்க்க வந்திருக்கேன்.
உண்மையாகத்தானா?
ஆனால்
என்னங்க என்னுடைய அப்பா எப்படி தெரியுமா?
எப்படி ஒரே பெண்ணு
ஒரே பெண்ணாச்சே, என்ன சொன்னாலும் கேட்பாருங்க எங்க அப்பா.
அடடே, நீங்க எதை சொன்னாலும் உங்க தந்தை கேட்பாங்க.
அது மட்டும் கிடையாது,
உங்களுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தையே கிடையாது.
மறு வார்த்தை கிடையாது. எனக்காக தான் எங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க தெரியுமா?
உங்களுக்காக தான்.
ஆமாங்க.
ஏன் கிடையாது?
அதனால எங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிட்டு நீங்க தான் மாப்பிள்ளைன்னு சொல்ல போறேன்.
என்ன அழைச்சிட்டு போய் சொல்ல போறீங்க.
உடனே ஓடி வந்து உங்களை கட்டி பிடிச்சு உம்மா கொடுப்பாரு எங்க அப்பா.
உங்க அப்பா எனக்கு உமா கொடுத்து நானா பண்ணுவேன்?
ஏய், மாமியார் கொடுத்தாலும் ஒரு அர்த்தங்குது. அப்ப
மாமியார் போய் சேர்ந்துச்சு.
இல்ல, அவர் சொல்றது கரெக்ட் தான்.
என்னங்க
உங்க அம்மா வந்து கொடுத்தாலும் பரவாயில்ல, ஏத்துக்கலாம்.
எங்க அப்பா கிட்ட போட்டு குடுத்துருவோம் நானு.
அவங்க அப்பா தான் சொல்லாத, அவருக்கு மோசமானது.
என்னங்க என்னதான் இருந்தாலும் ஓடி வாங்க, என்னுடைய தந்தையை காண வேண்டும்.
இப்போதே உங்களுடைய தந்தையை சந்திக்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க.
நம்ம திருமணத்துக்கு சம்மந்தம் வாங்க வேண்டும் அல்லவா? புறப்பட்டு வா.
கட்டி அடித்திட கட்டளை இட்டதை, கட்டி அடித்திட கட்டளை இட்டதை கொண்டு வரலாம், அவனை கொண்டு வரலாம், கொண்டு வரலாம், அவனை கொண்டு வரலாம். ஐயா டேய்,
ஒரு மார்க்கமாக ஒரு மார்க்கமாக இந்த கல்யாணமா முடிஞ்சு போச்சு.
ஏய், 47 நாள் முடிஞ்சு போச்சு.
விடிஞ்சா கல்யாணம்.
இன்றைய தினம் 48.
48.
இந்த நாள் முடிந்து விட்டா
உனக்கும் சுகுணா தேவிக்கும் கண்ணாகலம் பண்ண போறாங்க.
இல்லப்பா. என்ன சொன்ன?
கண்ணாகலம் பண்ண போறாங்க.
சங்கர் ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரத்துக்கு.
அட நீ வேற.
அட யார் அவன் மணியா?
கல்யாணம் பண்ண போறாங்க.
கல்யாணம்டா, திருமணம் திருமணம் திருமணம்.
திருமணம் திருமணம் திருமணம்.
ஏய்,
உனக்கு திருமணம் நேரத்தை பார்த்து எனக்கு ஒரு ஆபத்து. எனக்கு
அட அவசரம் வந்து பிறந்த பையா.
என்ன?
டேய், நல்ல நேரத்துல நல்ல செய்தி சொல்றேன்னா ஆபத்து சொல்றேன்.
ஓ ஐயோ, அந்த வக்கம் கட்ட ஏன் கேட்கற? உக்கார எஜமா, என் கதை பெருங்கதை. எனக்கு ஜாதி கட்டி கட்டிட்டாங்க எஜமா. ஊர்ல ஜாதி கட்டி கட்டிட்டாங்க.
ஏய் ஏய் ஏய், ஜாதி கட்டு கட்ட போய் எங்க இருக்கலாமா?
ஓ
சரி, ஏன் ஜாதி கட்டு கட்டினாங்க சொல்லு.
எஜமா, நான் பாட்டு சிவனேன்னு தான் இருந்தேன். என்ன கூப்பிட்டு ஜாதி கட்டி கட்டிட்டாங்க.
ஏண்டா சிவனே இந்தியா நெத்தியில ஒண்ணுமே காணாம?
நான் கேட்கறது வெக்க கேட்க எஜமா எங்க ஊர் வசந்தவாடி, மதுராந்தகம் பக்கத்துல.
சொல்லு. 3 வருஷம் வாடி.
இங்கதான் புளியா மரத்தடியில ஒரு வீடு கட்டி வச்சுக்கிறேன்.
புளிய மரத்துலையா? அடப்பாவி.
என்ன?
டேய், புளிய மரத்துக்கு பொங்கி சொல்றேன்.
ஓ, புளியா மரத்து அடியில ஒரு சின்ன குச்சி போட்டு குடும்பம் எனக்கு ஒரே ஒரு பொண்ணு ஏச்சுமா.
சரி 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 சொல்லு. அது ஏன்டா என்கிட்ட சொல்றேன்?
என் பொண்ணை பத்தி ஒண்ணுன்னு சொல்றேன்.
ஏய் போடா.
ஒரே ஒரு பொண்ணு ஆசையா பாசமா வளர்த்து ஏச்சுமா.
சரி,
திடீர்னு எங்க ஊருக்கு இந்த வசந்த வாடிக்கு ஒரு கலாய் பூத்துறவன் வந்தான்.
ஏன்டா அவன் தொழில அவன் செய்து போறான், அதுல தப்பு உனக்கு?
அதுவும் நாட்டார் வீட்டு பக்கத்துல தான் நாங்கிறேன் நான்.
அடே நாட்டை விட்டு பக்கத்துலயே.
அதனால எனக்கு பயம் இல்லாம இருந்து நான் எந்த இதுவும் நடக்காது, நம்ம நாட்டார் பெரிய மனுஷன்லாங்கிறாங்க.
ஓஹோ, ஏன்னா பெரிய மனுஷன் எல்லாம் பார்த்துருக்குறாங்களே.
நான் என்ன செஞ்சேன் ஏச்சுமா, அந்த கலாய்க்காரன் நேராக வந்தான் நாட்டார் வீட்டுக்கு போகக்கூடாதா, என் வீட்டாண்ட வந்தான்.
டேய் டேய், ஏதாவது பார்த்துட்டு இருக்கோம், கலாய புத்தகம் வந்திருப்பானா?
அவன் பாத்திரம் பண்ண கலாய் பூத்துறவன் தான் வந்தான். வந்தவன் என்னை பார்த்து, ஐயா பெரிய புளியா மரமாகுது, நல்லா அந்த வெயில் நாளில் நிழலாகுது, கொஞ்ச நாளைக்கு நான் இருந்து கலாய் பூசி கொடுத்துட்டு என் ஊருக்கு போறேன், கொஞ்சம் இடம் கொடுன்னு கேட்டான் ஏச்சுமா.
ஏதோ பழப்ப தேட்டு போறேன்
பாவம் கலாய்க்காரன் தானே கேட்கறான் சொல்லிட்டு நானும் அதுக்கு என்னடா போய்க்கிறதுக்கு தானே வந்துக்கிறேன், போயிடான்னு.
கேக்குறேன்னு சொல்லிட்டு புளியா மரத்தாடி விட்டு கொடுத்துட்டேன்.
அவன் வீட்டுக்கு பின்னால புளியா மரம் அங்கே விட்டு கொடுத்தேன்.
சரி.
இவன் தினம் தினம் ஊர் ஊரா போய் அங்கங்கே பாத்திரத்தில் வாங்கி வந்து கலாய் பூசினுங்கிறான். வேலையை நல்லா மும்முரமாக செய்கிறான், பணம் நல்லா சம்பாதிக்கிறான்.
ஆ
சரி பாவம் ஏதோ போய்கிட்டு நானும் இருந்தேன்.
இருந்த
போயிட்டு போச்சுன்னா எனக்கு ஒரு கோடி வாங்கி கொடுத்துருவான். என்ன
இங்க வா, தாயெல்லாம் கொஞ்சம் அப்புறம் சொல்லு, இதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கோ. இங்க வாங்க,
என்ன
சொல்றது கொஞ்சம் மரியாதையா கேக்குறியா, அன்பா கேக்குறியா?
சொல்ல என்ன அன்பதாங்க சொல்லு.
என்ன சொன்ன இப்ப நீ?
போயிட்டு போச்சுன்னா அந்த கலாயக்காரன் எனக்கு ஒரு கோட்டர் வாங்கி தருவான் இடம் கொடுத்ததுக்கு.
டேய் டேய், அந்த ஒரு பழக்கத்தை விட்டுன்னு வச்சுக்கோ, உன்னை தட்டிக்க ஆள் இல்லடா பாவி.
ஏன் எதுமா நீ வேற, உனக்கு என்ன தெரியும்?
மரியாதை கத்துக்காரா? டேய், மரியாதை கத்துக்காரா, குடிகாரா பாவி.
உனக்கு குடிக்கார பாவி குடிக்கார பாவின்னு சொல்லாத. குடிக்கார வீட்டாண்ட போய் பாரு, 11 மணி வரைக்கும் ராவிக்கு கல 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 கலன்னு இருக்கும்.
பாரு,
சண்டையும் சச்சிருமா,
அது எப்படி இத்த அடிக்குது, அதே அடிக்குது.
அண்டா குண்டாலாம் பறக்கும். அந்த குடிக்காதங்கிறாங்க பாரு, அவங்க வீட்டாண்ட போய் பாரு, 7 மணிலாம் துணுப்பிட்டு கதவு பூட்டி சில்லுன்னு இருந்துருவாங்க, சத்தமே வராது.
ஆமா, அமைதியா தான் பிடிக்கிறேன். சரி, அதனால
அதனால குடிச்சா போச்சு போறேன், குடிக்கலாம் எப்படா போய் எனக்கு என்ன போச்சு. எங்க நாட்டார் கூட நீங்க வந்தவொடனே வாங்கி கொடுத்தாரு ஒரு கோல்டு.
டேய் டேய்,
ஐயா இப்ப குடிக்கூடாது, போய் அஞ்சு குடி வாங்கி பையில வச்சிருந்து பாரு, அத்தையவனை பின்னால வந்து எழுத முடியும் அம்போடு நிக்கிற பின்னால்
அது மட்டும் தானே ஏற்ற மாட்டான், கங்காதரம் பை கூட தூக்க மாட்டான்.
அது பூச்சா போட போட்ட விடு. என்னமா இந்த கலாய்க்காரன் இந்த மாதிரிலாம் சேர்ந்தான் பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல நம்மளுக்கு இது மாதிரி தான் ஹெல்ப் பண்றானே, இல்லாத நேரத்தில் நம்மளுக்கு உதவி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பாசமா நாங்க எல்லாம் கும்பலா பழகிட்டு இருந்தான்.
சரி, ஏய், நம்ம இடம் விட்டு பழகிறோம். சரி சரி, அம்மா கொஞ்சம் பாருமா. அம்மா அது பாருமா, ஏம்மா அம்மா, நாங்க எதுக்கு பேசுறோம்?
சைலன்ஸ் இப்படி இருந்த பாரு. சைலன்ஸ் சைலன்ஸ். ஆயா உனக்கு இவ்வளவு பெரிய வாயா, அமைதியா இரு.
கொஞ்சம் கம்மி.
எஜமா, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுமா, என் பொண்ணு நல்லா பெரிய பொண்ணாகி வயசுக்கு வந்தது.
என்ன நடந்தது? ஏண்டா பெரிய பொண்ணாதான் வயசுக்கு வரும்?
அதான் பெரிய பொண்ணாகி வயசுக்கு வந்துச்சு.
சொல்லு.
நல்ல பெரிய பொண்ணு, அழகா சிவப்பா அழகா இருக்கும் என் பொண்ணு. இவன் என்ன பண்ண, நான் வெளியே போயிருந்து போறியா, அந்த நேரம் வீட்டுக்கு வந்துக்கிறான்.
வீட்டுக்கு எதுக்கு?
ஏம்மா கலாய் போடுறதுக்கு எதனா சாமான் இருந்தா கொடுன்னு கேட்டுக்கிறான்.
சாமா
பாத்திரம். அந்த அவங்க குழந்தை என்ன பண்ணி பிடிச்சி உள்ள போய் ஒரு சொம்பு எடுத்து வந்து கொடுத்துக்குது.
சரி, ஏதோ தொழில்னு சொல்லிட்டு.
அவனும் அது எடுத்து போய் முதல்ல கலாய் பூசி வந்து கொடுத்தான். ரெண்டாவது குண்டானி எடுத்து போய் கொடுத்துக்குது.
ரெண்டாவது
அப்படியே மூணாவது அண்டா கொடுத்துக்குது.
அண்டா கொடுத்துக்குது.
இது போறதுக்கும் வரத்துக்கும் இவன் வரத்துக்கும் போறதுக்கும் இருக்கான்.
போறதுக்கும்.
நான் இல்லாத நேரத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் உண்டாயிட்டுக்குது.
அட பாவி கலாயாரு.
பின்ன பின்ன என்ன ஐயா கலாய்க்காரன் நாத்தடிக்குமா என்ன?
ஐயா சே சி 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 சொல்லு.
ஐயா அது சொன்னாரு.
சொல்ல.
அந்த கலாய்க்காரனுக்கும் என் பொண்ணுக்கும் கனெக்ஷன் ஆகி போச்சு.
ஏண்டா யாரோ பக்கத்துல பெரிய இருந்தாரு, சும்மா விட்டா உன்னை.
அவர் இதான ஊர்ல, அவர் ஒரு ஊருக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு தெரியுமா எஜமா, இந்த கலாய்க்காரன் அந்த என் பொண்ணை தள்ளி போட்டான்.
அட பாவி.
போய் பார்த்தா வீட்டுல குழந்தைய காணோம், பின்னால புளியா மாத்தான் அந்த சாமான் காணோம்.
தள்ளி போட்டான்.
இட்டு போட்டான் எஜமா.
ஊர்ல என்ன செய்தாங்க உன்னை?
என்னை கூப்பிட்டு ஜாதி கட்டு கட்டாங்க.
டேய்
ஏய், எப்படி கலாய்க்காரனை உள்ள சேர்த்தியோ அதனால வந்த வெளியே உன் பொண்ணு தள்ளி மூட்டான்.
சேத்தியோ தள்ளி போட்டான்.
அதனால இந்த ஊர்ல நீ இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது,
யார் வீட்லயுமே தீப்பந்தம் கீப்பந்தம் எதுவும் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது,
அரிசி பருப்பு குழம்பு மிளகாத்தூள் எதுவும் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது.
இனிமே உனக்கு ஜாதி கட்டுடா கட்டிட்டாங்க எஜமா.
கட்டாங்க உன்னை.
ஒரு 10 மாசம் கழிச்சு
பேசுது.
அந்த கலாயக்காரனும் என் பொண்ணும் ஒரு குழந்தை எடுத்துன்னு வராங்க. என் வீட்டுக்கு அந்த குழந்தை என்ன வந்து தாத்தா தாத்தாந்து
யாரு மியூசிக் இது? ஐயோ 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 ஐயோ, வெக்கமால உனக்கு. டேய் வெக்கமால ஏண்டா கலாய்க்காரனுக்கு வந்து போய் தாத்தா வெக்கமால உனக்கு.
என்ன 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 பண்ண, அவங்க தான் ஜாதி கட்டி கட்டா, நீ என்ன பண்ண இல்லையா?
ஏய் இங்க இருக்காங்க போடா. ஆமா போடா, வேலையில போடா.
இப்ப எனக்கு வேலை இல்லை, பார்த்து செய்ய எஜமா.
ஏய் இந்த அரண்மனை பக்கமா இருக்கக்கூடாது, போ.
பாரு எஜமா கொஞ்சம் இதானே பாரு,
ஏய் போடா போல. ஏய் போடா, என்னுடைய மகள் இருக்கிறா.
கைதா போடா டேய் சண்முகா சோட்டு போயா போடா.
என் இது உங்களுக்கு உதவும்,
பையா டேய் வாங்க.
என் இது.